கார்த்தி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, சுத்தமாக வந்து வீசியே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கோயிலேருந்து வீட்டுக்கு ரேவதி வந்து சாமி ஆடினனால அவங்க அங்கேருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்தி எல்லா பூஜையும் பண்ணி முடித்தோன்னே, உங்கள் அம்மாவுக்கு நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சுப்பா, ஏதோ சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம இவ்வளோ நேரம் இங்கே நிற்க வேணாம், நின்னா சகலைக்கு வந்து பிரச்சனையாயிடும், சரி எல்லோரும் கிளம்பலாங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி மட்டும் சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு பாட்டிங்கிற மாதிரி நம்ம ராஜா வந்து கேட்ட உடனே, நீ ராஜா கார்த்தின்னு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க, இந்த வேஷத்துக்கு முடிவே இல்லையா? நானே எல்லாத்தையும் சொல்லிடணும் தான் முடிவெடுத்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு இப்படியே தான் நடிக்க வேண்டியதாக இருக்குது. அது எனக்கும் கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் இருக்குது. நம்ம குடும்பத்தை ஒற்றுமையாக சேர்க்கணும், அது நான் ராஜாவாக இருந்து செய்ய மாட்டேன், கார்த்தியாக இருந்து தான் செய்ய போகிறேன். தெரியலையேப்பா, இப்போ இந்த சூழ்நிலை எப்படி சரியாக போகுதுன்னு தெரியல, இப்போ வேற இப்படியெல்லாம் வேற நடக்குதுங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி பாட்டி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் எதுவாக இருந்தாலும் வந்து தாத்தாட்ட ஃபோனில் வந்து பேசிக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி ஒரு பக்கம், சபாஸ்ரா என்னம்மா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க, அவன் அவன் கொடுத்த ஒரு கதாபாத்திரத்தையே நடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. ஆனால் நீ ஒரே சந்தர்ப்பத்தில் 2 கதாபாத்திரத்தை 2 பேரையும் எல்லாரையும் வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்கல்ல, இது எப்பட்றா சாத்தியம்? ஆனால் உன்னால் மட்டும்தான் இந்த வித்தையெல்லாம் வந்து காட்ட முடியுது. ராஜாவாக நடிக்கிறான் ஒரு பக்கம், கார்த்தியாக நடிக்கிறான், கடைசியில் பார்த்தா இவன் ராஜான்னு சொல்லி நம்ப வச்சுக்கிட்டு இருக்கான் எல்லாரையும். சூப்பரில், உன்கிட்ட நான் கற்றுக்க வேண்டியது இருக்குது. நான் வில்லனா இல்லை நீ வில்லனா சொல்லு பார்ப்போம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நானே கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சாமுண்டேஸ்வரி அத்தைக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லலாம் தான் பார்த்தேன். ஆனால் என்னால் சொல்ல முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். கும்பாபிஷேகம் முடியட்டும், நல்லபடியாக நானே சொல்லிடுறேன். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் நான் தான் கார்த்தின்னு சொல்லி மல்லு கட்டுறீங்க, அது சரிப்பட்டு வராது. வேணாங்க, நான் கார்த்தியாக இருந்து இந்த குடும்பத்தை ஒற்றுமையாக ஆக்கிடுவேன், சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு நம்ம ராஜா வந்து சொல்லும்போது, ஏண்டா நீ இப்படியெல்லாம் குடும்பத்தை வந்து ஒன்று சேர்க்க வைக்கிற அளவுக்கு நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? எங்கள் அம்மா எவ்வளோ தெரியுமா சிவகாமி வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த விஷயத்த அப்படியெல்லாம் வந்து விடலாம் முடியாதுடா. நான் யார் என்ன ஏதுன்னு உங்கள் எல்லாருக்கும் வந்து நிரூபித்து காட்டுறேன், உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கத்துறாங்க நம்ம சந்திரகலா. நீங்கள் என்ன வேணான்னு சந்திச்சுக்கங்க, நான் நேர்மையான பாதையில் போய் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்கிட்ட வந்து பிரச்சனைக்கு வராதிங்க, அது சரிப்பட்டு வராது.
சரிப்பா, நீ தான் சவால் விடுறதில்ல எக்ஸ்பர்ட் ஆச்சே, வேணா இந்த வாட்டி சவால் விடு பார்ப்போம். எனக்கு இப்போ பேசுகிற அளவுக்கு பொறுமை இல்லை, நீங்கள் போயிட்டு வரலாம், அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நான் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன். ஆனால் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் சொல்ல போகிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 6-7 மாதத்துக்கு வந்து ட்ராமா போட போகிறேன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு முன்னாடியே நான் பதிலுக்கு சவால் விடுறேன்டா, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நான் எப்படி இருந்தாலும் நீ தான் ராஜா சேதுபதி சொந்தக்காரன் எல்லாத்தையும் சொல்லி முடிக்க போகிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பயே அக்காவை தந்திரமான முறையில் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, ரேவதி எதோ வந்து சாமியாடி அப்படியே வந்து தப்பிக்க வச்சுட்டா அப்படின்னு சொன்னோன்னு தான் என்னது ரேவதி எதுக்கு சாமியாடி இது மாதிரி அம்மாவை அனுப்பிச்சி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அங்கேருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போனா ரேவதிக்கு எல்லா உண்மையும் தெரியுதுன்னு தானே அர்த்தம். அப்போனா பாட்டி வந்து சொல்லிட்டாங்களா, இது எல்லாம் எப்படி சாத்தியமாச்சு, இல்லை ரேவதியே கண்டுபிடிச்சிட்டாளா, ஒன்றும் புரியலையே. அதனால தான் காலையில் நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி வந்து போயிட்டு வான்னு சொல்லி சோகமாக இருந்தாலே அவளோட சோகத்துக்கு என்ன காரணம்னு அப்போ எனக்கு புரியலை. ஆனால் நம்ம அம்மாவை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருந்ததுனால தான் அவள் இது மாதிரி சோகமாக இருந்திருக்கான்னு என்னால் இப்போ புரிஞ்சிக்க முடியுது. பாட்டி என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டிக்கிட்ட வந்து கேட்கலான்னு பார்த்தாலும் ரேவதி சத்தியம் வாங்கியிருப்பா, நம்ம ரேவதிக்கிட்டே வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இப்போ எப்படிம்மா இருக்கேன்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து விசாரிக்கிறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, கடவுள் வந்தாங்களாமேம்மா, நம்ம குடும்பத்துக்கு அருள் வாக்கு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி அப்பாவி போல் வந்து பேசும்போது கடுப்பாயிட்டாங்க சந்திரகலா. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், ஆனால் இப்போ உட்காந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா. ஒரு பக்கம் என்னம்மா கடைசி நேரத்தில் இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி முத்துவேல் வந்து பேசும்போது நான் என்ன பண்ணுவேன் மாமா, கரெக்டான நேரத்தில் தான் இந்த வாட்டி கார்த்தி பேரை சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரியை கோயில் கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் திட்டம் போட்டோம். ஆனால் நம்ம திட்டம் போட்ட மாதிரி எதுவுமே வந்து நடக்கவே இல்லை. நம்ம ரேவதி தடுத்து நிப்பாட்டிட்டா. ரேவதியும் கார்த்தியும் நெருக்கமாயிட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு. இது சரிப்பட்டு வராது மாமா, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மருமகளே, இன்னைக்கு வேணால் அவன் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் அவனால் ஜெயிக்க முடியாது. ஒரு வாட்டி நம்ம ஜெயிச்சிட்டா போதும், அந்த லட்சியமே நம்மளை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிடும். நீ எதுக்கு கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. கார்த்தி இந்த வாட்டியும் தப்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி சிவனாண்டி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா பரவாயில்ல, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் வெளியில் வந்து தானே தீருங்கிற மாதிரி சொல்லும்போது சரி சித்தப்பா கொண்டு வந்துடலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் சிரிக்கிற மாதிரி காட்டி ப்ரோமோவை அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.